ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் பதிமூணாம் நாள் Pollachi அடுத்த கெடிமேடு அந்த இடத்தில் ஒரு ஒரு குடும்பம், கோவையை சேர்ந்த ஒரு குடும்பம் பழனியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. ஆறு பேர் அதுல பயணிக்கிறார்கள். அந்த கெடிமேடுங்கிற இடத்துல அந்த பிஏபி கால்வாய் கிராஸ் ஆகும், அந்த டனல் கிராஸ் ஆகும், அந்த வாய்க்கால் கிராஸ் ஆகும். அது வந்து இருபது அடி அகலமும் பதினோரு அடி ஆழமும் இருக்கக்கூடிய மிக வேகமாக இழுத்து செல்லக்கூடிய தண்ணீரை உடைய அந்த கால்வாய். அதுல இருட்டுல நிதானம் தெரியாமல் அந்த வண்டி விழுந்து விடுகிறது, அந்த கால்வாய் விழுந்து விடுகிறது. ஒரு யானை விழுந்தால் கூட தப்பிப்பது கடினம், அப்பேற்பட்ட கால்வாய் அதற்குள்ள விழுந்து விடுகிறது. முங்கிருச்சுங்க. பயணப்பட்ட அத்தனை பேரும் இறந்து போகிறார்கள். அதுல அந்த காரை எடுத்து மீட்கணும், அங்க இருக்கக்கூடிய பாடியெல்லாம் ரெஸ்கியூ பண்ணணும். தீயணைப்பு துறைக்கு தகவல் தரப்படுகிறது. ஒரு கயிறை இடுப்புல கட்டிட்டு ஒரு கிரேனோட ஹெல்ப்போட அவர் என்ன பண்றாரு, அந்த தண்ணியில குதிச்சுட்டு ஒவ்வொரு பாடியா வெளியில எடுத்து வெளியில எடுத்து மீட்டு எடுத்துக்கிறார். கடைசியில ஒரு பாடி இருக்கு. அப்ப மேல வந்து தண்ணிக்கு மேல வந்து அவர் சொல்றாரு, எனக்கு ஒரு பெரிய துணி வேணும், அப்பதான் அந்த பாடியை நான் எடுத்துட்டு வருவேங்கிறார். அவங்க சொல்றாங்க, ஏய் வேலை முடி சீக்கிரம், என்னத்தை போட்டு துணி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க, தயவுசெய்து அந்த பாடி எடுத்துட்டு வாங்குறாரு. இல்ல இல்ல, நீங்க ஒரு துணி கொடுக்காம நான் அந்த பாடி எடுத்துட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த உமாபதி தண்டபாணி சொல்கிறார் அந்த தண்ணியில இருந்து. சரி, அவர் கேட்டார், ஏதோ ஒரு காரணம் காரியம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நீளமான ஒரு போர்வை பக்கத்துல இருந்து யாரோ ஒருத்தர் வீட்டுல இருந்து வாங்கி வந்து அந்த துணியை கொடுக்கிறார்கள். கடைசியாக இருக்கக்கூடிய பாடியை அந்த துணியால் சுத்திய பிறகு உமாபதி தண்டபாணி மேலே கொண்டு வந்து வருகிறார். என்ன காரணம் என்றால், கடைசியாக இருந்தது ஒரு பெண்ணினுடைய சடலம். அந்த ஆற்றின் அந்த கால்வாயினுடைய நீரோட்டத்தில் மேலாடை அடித்து செல்லப்பட்டு விட்டது. சடலமாக இருந்தாலும் கூட ஒரு பெண்ணினுடைய மானம் ரொம்ப முக்கியம் என்பதற்காக ஒரு துணியை வாங்கி சுத்தி கொண்டு மேலே எடுத்து வந்த மனிதன் இந்த மண்ணில் இருக்கிறாங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது.